யாரும் இல்லாம, தகப்பன் இல்லாம, தாய் இல்லாம, சகோதரன் இல்லாம ஒரு பெத்தேலில ஒருவன் வந்து நின்றான். ராத்திரி முழுவதும் அங்க படுத்து தூங்கினான். தெய்வ பிள்ளை, வனாந்தரம் என்பது மிகவும் ஓநாய்கள் நிறைந்த இடம். ஆஹ் இதுக்கு முன்னால் அவன் அது அந்த வழியா வந்ததில்லை. இதுக்கு முன்னால வீட்டுல கூட அரவாசியா இருந்தான். அவன் பேரு யாக்கோபு. இப்ப முத முதலா தாயை விட்டு பிரிஞ்சு வர்றான். முத முதலா அப்பாவை விட்டு பிரிஞ்சு வர்றான். தனிமையாய் ஒரு ராத்திரி முழுவதும் வனாந்தரத்தில் படுத்து கிடக்கும்போ பரலோகம் சொன்னது, பரலோகத்தின் வேதம் எழுதி வைத்திருக்கிறது, அந்த ராத்திரியில் சொப்பனத்தில் தேவன் தரிசனங்களை கொடுத்தார். அவன் இந்த சொப்பனத்தை பார்த்துட்டு சொன்னான், மெய்யாகவே தேவன் இந்த இடத்தில் இருக்கிறார் என்று அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். தேவ பிள்ளைகளை, அர்த்தம் தெரியுமா? யாருமே இல்லாம படுத்து கிடந்தப்போ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று யாக்கோபை பார்த்து சொன்ன ஆண்டவர் இந்த காலை நேரத்தில் உங்களையும் பார்த்து சொல்கிறார். யாருமே இல்லைன்னு கவலையா இருக்கிறீங்கல்ல, எல்லாரும் என்னை கை விட்டுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, தகப்பனும் தாயும் உறவுகளும் என்னை மறந்து போனார்கள் என்று சொல்லுகிறீங்க தானே. இந்த காலை நேரத்தில் பரலோகம் உங்களை பார்த்து சொல்லுது, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன்.